திருச்சிற்றம்பலம். இன்றைய பதிவில் சோமாஸ்கந்த மூர்த்தத்தில் புலிவரி கோடுகள் உள்ள சிவஸ்தலத்தை இந்த பதிவில் காணலாம். திருப்பைஞீலியில் யமதர்மராஜனுக்கு உயிர் கொடுத்த சன்னதியில் அதிகார வல்லவர் சோமாஸ்கந்தமூர்த்தி அம்பாளுடன் காட்சி தருகிறார். இந்த சோமாஸ்கந்த மூர்த்தத்தில் புலிவரி கோடுகள் எண்ணெய் காப்பில் நன்கு துலங்குகின்றன. அதே போல மதிர்கற்களிலும் காண கிடைக்கின்றது. இப்புலிவரி கோடுகளுக்கு நீண்ட நெடிய புராண பின்னணி ஒன்று இருக்கிறது. வியாக்கிரபுரி என்னும் புலி வளத்தில் இருந்து அரசாண்டவன் வியாக்ரசூரன். வியாக்கிரகம் என்றால் புலி. வியாக்கிரகசூரன் புலிமுகம் கொண்டவன். அவன் தம்பி வேங்கை முகமுடையான். வியாக்கிரசூரன் திருப்பைஞீலிநாதரின் பரிபூரண அருள் பெற்றவன். தம்பி உடையான் படைக்கு அஞ்சுவானா என் ஏனைய அரசர்களை அடிமைப்படுத்தி ஏகாதிபத்தியத்தை நிலைநாட்டினான். தேவேந்திரனே வியாக்கிரசூரனிடம் போரிட்டு தோற்று போனான். நிலைமை மிகவும் மோசமடைந்ததால் மகாவிஷ்ணு தலையிட்டார். சுக்ராச்சாரியாராக மாறி வியாக்கிரசூரன் அழிந்து போவதற்கு வஞ்சகம் சொல்லி அப்புறம் விஸ்வரூபம் எடுத்து வீழ்த்தினார். வியாக்கிரசூரன் திருப்பைஞீலிநாதரின் திருவடிகளில் வந்து வீழ்ந்தான். இது நாள் வரை உம்மை பிரியாமல் இருந்து வழிபட்டு பெற்ற பயனை வழிதவறி செய்து அழிவை தேடிக்கொண்டேன் பெருமானே, எல்லாம் உம் திருவுள்ளம் என்று உய்தி பெற வேண்டினான். அவன் நினைவாக இங்குள்ள கற்களில் புலிவரி கோடுகள் இடம்பெறுமாறு இறைவன் அனுகிரகம் செய்தார். புலிவலம், வேங்கை மண்டலம் என வழங்கும் சிற்றூர்கள் இவ்வரசர்களின் பெயரால் வழங்கப்படுகின்றன. சிவபக்தியில் சிறந்த வியாக்கிரகசூரனை எதிர்த்து கொல்லாமல் உபாயமாய் கொன்றதால் மகாவிஷ்ணு கொலை பாவத்திற்கு ஆளானார். அந்த பாவத்தை போக்கிக் கொள்ள மணிக்கர்ணிகை தீர்த்தத்தில் நீராடி பரிசுத்தமானார். இத்திருக்கோயிலுக்கு வடகிழக்கில் மணிக்கர்ணிகை தீர்த்தம் இருக்கிறது. பாறையில் விளங்கும் அற்புத சுனை இது. காசி மணிக்கர்ணிகை தீர்த்தத்திற்கு சமமானதாகும். திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். எம்பெருமானின் அருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். உலகம் இன்புற்று இருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள். திருச்சிற்றம்பலம்.